ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்க இந்த ஒரு யுத்தத்தை சீக்கிரம் முடிக்கணும்னா ஜெலன்ஸ்கியை எதுக்காக ரஷ்யா இன்னும் விட்டு வச்சிருக்காங்க? அப்படி இல்லையா இதுக்கு முன்னாடி நடந்திருக்க பெரும்பான்மையான யுத்தங்கள்ல அமெரிக்காவோட சில தூண்டுதல்களின் பேரு அந்த நாட்டில் ஏற்பட்டிருக்க புரட்சியா இருக்கட்டும், இல்ல வெஸ்டர்ன் கண்ட்ரிஸால ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருக்க அந்த ஒரு சில பிரச்சனைகள் எல்லாத்துலேயும் அந்த நாட்டோட இராணுவ படை வீழ்த்தப்படணும்னா உள்நாட்டில் ஏற்படக்கூடிய ஒரு புரட்சி, இல்லை உள்நாட்டில் ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை அந்த நாட்டோட தலைவரை கைது பண்ற வரைக்குமோ இல்லை நியூட்ரலைஸ் பண்ற வரைக்குமோ அப்படியே தொடர்ந்துட்டு இருக்கும். இது வரைக்கும் ஏன் இதை ரஷ்ய அதிபர் பண்ணவே இல்லை? இல்லை ஜெலன்ஸ்கிக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் என்ன விதமான கனெக்ஷன்ஸ் இருக்குன்னு பல கேள்விகள் நம்மளோட சேனல்ஸோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கே இருக்கு. இதை நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருப்பாங்க. ஆல்மோஸ்ட் நிறைய நிறைய டைம் வந்து நீங்க இதை பார்த்துருப்பீங்க, ஏன் இன்னும் ரஷ்யா ஜெலன்ஸ்கியை விட்டு வச்சிருக்காங்க, ஏன் இன்னும் ரஷ்யா ஜெலன்ஸ்கியை நியூட்ரலைஸ் பண்ணாமல் விட்டு வச்சிருக்காங்கன்னு. ஸோ அது சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு செய்தி இப்போ வேகமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன விதமான செய்தி, ஜெலன்ஸ்கியை ஏன் இன்னும் ரஷ்யா விட்டு வச்சிருக்காங்க? கூடவே சேர்த்து போன வீடியோவில் நம்ம ஈரான் பத்தின சில செய்திகளை பார்த்துருப்போம். அதுல நிறைய பேர் நண்பர்கள் வந்து என்ன ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா, இல்ல இல்ல ஈரானை வந்து கண்டிப்பா இந்த தடவை இஸ்ரேலும் அமெரிக்காவும் அடிக்க மாட்டாங்க, ஈரான் இதை வந்து ஜஸ்ட் அவங்களோட ஒரு பப்ளிசிட்டிக்காக இல்லைன்னா அவங்க வந்து முன்னாடியே ஒரு வார்னிங்காக கொடுக்குற மாதிரி சில செய்திகளாக சொல்லிட்டு இருக்கதா சொன்னீங்க. ஆனா அது உண்மை கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham T P Trendings. Arctic பெருங்கடலை நம்ம ஏன் நார்தன் ரஷ்யன் ஓஷன் பேர் வைக்கக்கூடாது? அமெரிக்காவும் அமெரிக்காவோட அதிபரை ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறமும் அவங்களோட நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை, இல்லைன்னா அவங்களோட நாட்டில இருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு பகுதியை முன்னாள் அரசியல்வாதிகளோட பேரை வைக்கணும்னு அவங்க விரும்புறப்போ நம்மளோட நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இல்லைன்னா நம்மளோட கடல் எல்லையா இருக்கக்கூடிய கடல் பகுதியை நம்ம ஏன் ரஷ்ய பேருக்கு மாற்றக்கூடாதுன்னு இப்போ ரஷ்யாவில் ஒரு பேச்சானது ஏற்பட்டிருக்கு. இது கேட்கறதுக்கு வேடிக்கையா இருந்தாலும் இதுல வேலிடான ஒரு பாயிண்ட் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா பனாமா கேனல் விஷயத்திலையும் கிரீன்லாந்து விஷயத்திலையும் இன்னும் ஏகப்பட்ட இடங்கள்ல அமெரிக்கா உரண்டை இழுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி நீங்க இந்த இடத்துல பண்றப்போ நாங்க ஏன் இது பண்ணக்கூடாதுன்ற ஒரு கேள்வியை இதன் மூலயமா ரஷ்யா வெளியே வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் இது மட்டும் பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே வந்து ஜெலன்ஸ்கியை பத்தி நான் அந்த செய்தியை சொல்லணும், இல்லை ஜெலன்ஸ்கியை வந்து ரஷ்யா இன்னமும் என்ன ஒரு கணக்குக்காக விட்டு வச்சிருக்காங்கன்றதை பார்க்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் பிப்ரவரியில ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் இந்த போர் வெடிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாசம்ன்றதை உக்ரைனியர்களும் மறக்க போறதில்ல, ரஷ்யாவும் மறக்க போறதில்ல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை ரெண்டு பக்கம் இருந்தும் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல மார்ச் மாதம் இந்த போர்ன்றது ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கப்போ இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர், அப்போதைய பிரைம் மினிஸ்டரா இருந்த பென்னட் மாஸ்கோவுக்கு போயிட்டு நேரடியாக புத்தின் அவர்களை சந்திக்கிறாரு. இப்படி சந்திச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு செய்தி குறிப்பு, இல்லை நீங்க என்ன விதமான டிஸ்கஷன்ஸ்ல ஈடுபட்டிருந்தீங்க? ஏன்னா அப்போ நிறைய பேர் நம்பினது கண்டிப்பா இஸ்ரேலால இந்த ஒரு யுத்தத்தை முடிச்சு வைக்க முடியும். ஏன்னா இஸ்ரேல் யூதர்களுக்கான ஒரு நாடு, ஜெலன்ஸ்கி ஒரு யூதர். இந்த ஒரு கனெக்ஷன்ல ரஷ்யாவுக்கு இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய நட்புறவுகளை அதிகமாக்குற விதமா இவங்களால ஏதாச்சும் ஒரு விதத்துல இந்த யுத்தத்தை முடிக்க முடியும்னு நினைக்கிறப்போ அந்த இடத்துல அது பலனை கொடுக்கல. ஆனா இவங்க கொடுத்த ஒரு செய்தி என்ன தெரியுமா? கண்டிப்பா ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை கொல்ல மாட்டாரு, அதுக்கான அஷூரன்ஸ்ன்றது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அஷூரன்ஸை வச்சு நான் சொல்றேன், ஜெலன்ஸ்கியை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கண்டிப்பா நியூட்ரலைஸ் பண்ண மாட்டாருன்ற ஒரு கேரண்டியை வெளியில கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம அது கூடவே நிறைய செய்திகளானது வெளியில வந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு அறிவிப்பு வர வரைக்கும், எக்ஸாக்டா அதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் ஜெலன்ஸ்கியோட லொகேஷன் அன்ஐடென்டிஃபைடாக தான் இருந்துச்சு. அவர் எந்த இடத்துல இருக்காரு, இல்லை எந்த விதமான ப்ரொடெக்ஷன்ல இருக்காருன்ற எந்த ஒரு செய்தியும் இல்லை. பங்கருக்குள்ள ரொம்பவே சேஃபா அவரோட அதிகாரிகளோட இருந்தார். ஆனா எப்ப இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் கிட்ட ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இப்படி ஒரு அஷூரன்ஸை கொடுத்தாரோ, அடுத்த நாளே தலைவனுக்கு தைரியம் அதிகமாயிருச்சு. நேரடியா வெளியில வந்து உக்ரைனோட ஒரு முக்கியமான இடத்துல நின்று ஒரு செல்ஃபி எடுத்து போட்டு, நான் யாருக்கும் அஞ்ச போறது கிடையாது, நான் யாரை பார்த்தும் பயப்படுறது கிடையாது, கண்டிப்பா நான் யாருக்கும் பயப்பட போறது இல்லைன்னு இந்த வீரமான வசனம் நாலு பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி நாலு கேப்ஷனோட ஒரு போஸ்ட்டை போட்டிருந்தாரு. உண்மையிலேயே அவருக்கு தைரியம் இருந்துருச்சுன்னா இந்த ஒரு அஷூரன்ஸ் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கணும். இதை வந்து பிரைம் மினிஸ்டர், இஸ்ரேலோட ஃபார்மர் பிரைம் மினிஸ்டரே அவரோட இன்டர்வியூல சொல்லிட்டு இருக்காரு. நீங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த செய்தி அதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, இல்லை நார்மலா இந்த டேக் நீங்க அடிச்சீங்கனாலே தெரியும் இதுல உண்மை என்ன நடந்திருக்குன்னு. இவர்கிட்ட இருந்த அஷூரன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறமா நூறு சதவீதம் ஜெலன்ஸ்கி நீங்க கொல்லப்பட மாட்டீங்கன்னு இவர்கிட்ட இருந்த அஷூரன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் உக்ரைனோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பங்கரை விட்டு வெளியில வந்திருக்காரு. ஆனா வெளியில வந்ததுமே பேச்சை மாத்திட்டாரா? ஸோ இந்த இடத்துல ரஷ்யாவோட எய்ம்ன்றது ரொம்பவே தெளிவா தெரியும். கண்டிப்பா ஜெலன்ஸ்கின்றவர் அந்த இடத்துல பிரச்சனை கிடையாது. உக்ரைன்ல ஏற்படக்கூடிய அந்த ஆட்சி மாற்றமும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நாட்டோவோட இன்வால்மெண்ட்டும் இல்லாம இருக்கணுன்றது மட்டும்தான் இந்த இடத்துல ரஷ்யாவோட ஒரு பெரிய கோரிக்கையா இருக்கு. அது மட்டும் இல்லாம ராய்டர்ஸ்ல வந்திருக்கக்கூடிய நேற்றைய செய்தி இதை நீங்க பாருங்க. உக்ரைனுக்குள்ள எலெக்ஷன்ஸ் நடக்கணும், உக்ரைனுக்குள்ள எலெக்ஷன்ஸ் நடந்தால் மட்டும்தான் நம்மளால பீஸ்ஃபுல்லா இந்த ஒரு நெகோசியேஷனை கொண்டு போக முடியும்னு அமெரிக்காவோட உக்ரைனுக்கான ஸ்பெஷல் என்வாய் அவரோட ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாமே சேர்த்து வச்சு ஜெலன்ஸ்கிக்கான கட்டத்தை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது இப்போ எப்படி சொல்றது, ஆல்மோஸ்ட் அவரோட ஆஃபீஸில் வந்து அவரோட ஃபைனல் டேஸை இப்போ கவுண்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். திரும்ப ஒரு எலெக்ஷன் நடந்தால் கண்டிப்பாக ஜெலன்ஸ்கி அதில் ஜெயிக்க மாட்டார். நீங்கள் வந்து நான் நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உக்ரைனோட சில செய்தி, சில உக்ரைனோட ஏதாச்சும் ஒரு ஓப்பன் சோர்ஸ் மீடியால இருந்து வரக்கூடிய செய்திகளை பாருங்க. உக்ரைனியர்கள் ஜெலன்ஸ்கியை ரொம்பவே வெறுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு மெயினான காரணம் இந்த போர் கிடையாது, அதாவது நேரடியாக இந்த பேட்டில்னால ஏற்படக்கூடிய லாசஸோ அதெல்லாம் கிடையாது. ஃபோர்ஸ்டு மொபிலைசேஷன் இந்த மனுஷனுக்கும் இந்த மனுஷனோட பார்ட்டிக்கும் ஒரு பெரிய இஷ்யூவாக மாறிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே அங்கேருந்து வரக்கூடிய ஃபண்ட்ஸ், அங்கேருந்து வரக்கூடிய வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய நேரடி உதவிகள் எல்லாம் கேஷ் இன்ஃப்ளோவாக உள்ளே வரக்கூடியது பொதுமக்களுக்கு நேராக போய் சேர்றது கிடையாது. அதில் இவங்க கமிஷன் எடுக்கிறது இல்லை அதன் மூலியமா நிறைய லாபம் பார்க்குறதுன்னு சொல்லிட்டு அங்கே ஒட்டுமொத்த பேரையும் கெடுத்து வச்சிருக்காங்க. இது ஒரு மெயினான ரீசன். ஸோ ரஷ்யா உக்ரைன் போர் இந்த அளவுக்கு தீவிரமாக நடந்துட்டு இருக்கப்போ இஸ்ரேல் பிரச்சனை இல்லை வேண்டாம், இஸ்ரேல் பிரச்சனை வந்து கொஞ்சம் கடைசியாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரஷ்யா உக்ரைன்ல இன்னும் பார்க்கறதுக்கு நிறைய இருக்கு. ஒடிசாவோட ஒரு முக்கியமான ஒரு எலைட்டான ஹோட்டல்னு சொல்லலாம். அந்த ஹோட்டலோட பேர் பிரிஸ்டல். இந்த பகுதிகளில் நேற்று நைட்டு ரஷ்ய ராணுவம் ஒரு ஒரு பெரிய ஏரியல் அட்டாக்கை பண்றாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நாற்பதுக்கும் அதிகமான ஏவுகணைகள் இதில் பயன்படுத்த சொல்லப்படுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஒடிசா மேலே இந்த அளவுக்கு மோசமான ஒரு தாக்குதலை ரஷ்ய ராணுவம் பண்ணியிருந்தாங்க. அதுல அந்த ஹோட்டலில் தங்க வைக்கப்பட்டிருந்த பல ஃபாரின் மர்சனரிஸ், உக்ரைனுக்காக கூலிக்காக போராட வந்த அந்த வெளியூர் கூலிப்படை இல்லை ஃபாரின் மர்சனரிஸ் எப்படி வேணா வச்சுக்கோங்க. தமிழில் சொல்லணும்னா தெளிவாக கூலிப்படைன்ற ஒரு தெளிவான ஒரு அர்த்தத்தோட தான் இது வரும். ஸோ அந்த மாதிரி ஃபாரின் மர்சனரிஸ் தங்கியிருந்த அந்த ஒரு ஹோட்டலை ரஷ்யா அடிச்சிருக்காங்க. இதோட கேஷுவாலிட்டிஸ் கவுண்ட் என்ன, இதில் அந்த இடத்துல எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு, இதை பற்றின எந்த ஒரு கவுண்ட்டையும் உக்ரைன் கொடுக்கல. ஏன் ஒரு டேமேஜ் கூட ஏற்படலை. ஒரு நூற்றி நாற்பதுக்கும் அதிகமான ட்ரோன்ஸை ரஷ்யா பயன்படுத்தியிருந்தாங்க. அதில் அறுபதுக்கும் அதிகமான ஷாகி ட்ரோன்ஸை நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம். மற்ற ட்ரோன்ஸ் எல்லாம் லொக்கேஷனை லாஸ் பண்ணிருச்சுன்னு ஒரு செய்தியை கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த இமேஜஸ் எல்லாம் அவங்க தரப்புல இருந்து வெளியிடப்படலை. ஆனால் நான் காமிக்கிறேன் உண்மையில அந்த இடத்துல எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது, ஒரு நாலு அஞ்சு இமேஜஸ் அந்த பர்டிகுலர் பகுதியை சுற்றி எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது ஒவ்வொரு ஸ்லைடாக இப்போ நான் பேசிட்டு இருக்கப்ப முன்னாடி ஒவ்வொரு இமேஜஸாக போயிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் மூலியமா நீங்கள் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் சில செய்திகளை அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து உள்ள வந்த எல்லா மிசைல்ஸும் நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம். கண்டிப்பாக இவங்க எல்லா இன்டர் எல்லா மிசைல்ஸும் இன்டர்செப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை உக்ரைனுக்கு அந்த இடத்துல ரஷ்யாவால் ஏற்படுத்தியிருக்க முடியாது. இதில் உண்மையிலேயே எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? ரஷ்யா கிட்ட ஏகப்பட்ட பங்கர் பஸ்டர் இல்லைன்னா ஒரு பல அடுக்குமாடி கட்டிடத்தை அப்படியே ஒன்றுமே இல்லாமல் தரமட்டமாக ஆக்குற அளவுக்கு நிறைய வெப்பன்ஸ் இருக்கு. அமெரிக்காவோட ஜிபியூ சீரியஸ் பாம்ஸ் மாதிரி ரஷ்யா கிட்ட நிறைய வெப்பன்ஸ் இருக்கு. அதை இப்போ வரைக்கும் மோஸ்ட்டாக இந்த மாதிரி ஸ்ட்ரைக்ஸில் ரஷ்யா யூஸ் பண்ணல. இது வரைக்கும் அவங்க பயன்படுத்துறது எல்லாமே பார்த்தோன்னா க்ரூஸ் மிசைல், ட்ரோன்ஸ், நார்மலாக இந்த ஷாகித் சீரியஸ் ட்ரோன்ஸில் ஒரு மினிமல் இம்பாக்டை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல எடுத்துக்காட்டு தான் இது. இதே இடத்துல ரஷ்யா அந்த மாதிரி ஹெவி வெயிட் பாம்ஸ் இந்த இடத்துல பயன்படுத்தியிருந்தாங்கன்னா இந்த ஒட்டுமொத்த கட்டிடமும் இந்நேரத்துக்கு காசாவோட சில வீடியோஸ்ல நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, ஒரு ஸ்ட்ரைக்ல ஒட்டுமொத்தமாக அப்படியே கீழே இறங்குறது, அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்க முடியும். இதுல ரஷ்யா என்னென்ன வெப்பன்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஏழு இஸ்காந்தர் எம் ஏவுகணைகள், ஏழு இஸ்காந்தர் கே ஏவுகணைகள், எட்டு கேஹெச் இருபத்தி ரெண்டு ஏவுகணைகள், இது T U twenty two M three பாம்பர்ல இருந்து லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. நாலு கலிபர் க்ரூஸ் மிசைல், எட்டு கேஹெச் நூத்தி ஒன்று ஏவுகணைகள், பத்து கேஹெச் ஐம்பத்தி ஒன்பது ஏவுகணைகள், இரண்டு கேஹெச் முப்பத்தி ஒன்று பி கைடட் மிசைல்ஸ்ன்றது இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு அதிகமான ஏவுகணைகளை பயன்படுத்தி ஒரு மேஜர் இம்பாக்டை ரஷ்யா உக்ரைன் போர்ல நேற்று ஓவர் நைட்ல இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. இதுக்கு உக்ரைன் எப்படி ரிட்டாலியேஷன் பண்ணியிருக்காங்கன்னா, சுட்ஜா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு போர்டிங் ஸ்கூல், அதில் நேற்று சுமி ரீஜன்ல இருந்து ஒரு ஹெவி ஆர்ட்லரி அண்ட் ராக்கெட் ஃபயர்ன்றது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதில் கம்ப்ளீட்டாக அந்த பில்டிங்ன்றது அழிக்கப்பட்டிருக்கு. ஒரு தொண்ணூறு நபர்களுக்கும் அதிகமாக அந்த இடத்துல ட்ராப் பண்ணப்பட்டிருக்காங்க. இதில் கண்டிப்பாக கேஷுவாலிட்டிஸ் கவுண்ட்ன்றது இன்க்ரீஸ் ஆக போகுது இப்போ வரைக்கும். ஏன்னா நான் இப்போ இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிறது நைட்டில், பகல் டைமில் இல்லை. இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டரை மணி ரெண்டரைக்கு மேலே ஆயிடுச்சு.
இந்த டைம்ல அந்த இடத்துல ஹெவி எவாக்குவேஷன், அந்த பகுதிகளை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளையும் பாதிக்கப்பட்ட அந்த கட்டிடத்துலையும் மீட்பு பணிகள்ன்றது ரொம்ப அதிகமாக நடந்துருக்கு. இதில் ரெண்டு சைடுமே ஆஸ் யூஷுவல் அவங்க அந்த பிளேம் கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரஷ்யா என்ன சொல்றாங்கன்னா, உக்ரைன் தான் வந்து சுமி ரீஜன்ல இருந்து இந்த அட்டாக்கை பண்ணியிருக்காங்க, ஏன்னா அங்கே பயன்படுத்திருக்க இல்லை அங்கே வெடிச்சரி சதறி இருக்க பொருட்கள் எல்லாம் பார்த்தோன்னா உக்ரைன் பயன்படுத்தின அந்த ஆயுதங்களோட மிச்சங்கள் அதில் இருக்குன்றாங்க. உக்ரைன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை ரஷ்யா வந்து இதை வேணும்னே பண்ணியிருக்காங்க, அவங்களோட சிவிலியன்ஸே இந்த இடத்துல அட்டாக் பண்ணிட்டு எங்கள் மேலே ஒரு பெரிய ஆப்ரேஷனை பண்ணுறதுக்காக இந்த இடத்துல அவங்களோட சிவிலியன்ஸையே அவங்க உயிரிழக்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. ஆனால் ரஷ்யா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, சுமி ரீஜன்ல இருந்து தான் இந்த ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்கானது நடத்தப்பட்டிருக்கு. சுமி ரீஜன் பார்டர்ல இருந்து ரொம்பவே நெருக்கமான இடத்துல தான் இந்த பகுதியானது இருக்கு. இந்த டவுன் ஆஃப் சுட்ஸான்றது மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது kilometre. So extended range artillery கொண்டு உக்ரைன் இந்த அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. கூடவே சேர்த்து அவங்களோட மொபைல் லான்ச் ராக்கெட் சிஸ்டம் இதில் பயன்படுத்திருக்காங்கன்னு அந்த மெட்டீரியல்ஸோட ஒரு எவிடன்ஸாக எடுத்து காமிச்சிருக்காங்க. இன்கேஸ் இதை உக்ரைன் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ரஷ்யாவோட ரிட்டாலியேஷன்றது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஸோ இப்போ லாஸ்ட்டாக இஸ்ரேல் ஈரான் என்னதான் பிரச்சனை, ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா வருவாங்களா மாட்டாங்களான்ற ஒரு கேள்வி உங்க எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஏன்னா இதை பற்றி நம்ம பேசுகிறப்பெல்லாம் ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் இது என்ன முடிவு எடுப்பாங்கன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கும். இதுக்கு இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில காரணங்களை மட்டும் நான் சொல்கிறேன். பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு விஷயத்தில் ரொம்பவே தெளிவாக இருந்தாங்க. ஒன்று, இஸ்ரேல் ஈரானோட நியூக்ளியர் சைட்ஸை அடிக்கக்கூடாது. அப்படி அடித்தாங்கன்னா இந்த பாலஸ்தீன், காசா, ஹெஸ்புல்லா, ஹமாஸ், ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதிஸ், இவங்க எல்லாருக்குமே வந்து அந்த எஸ்கலேஷன்ஸ் இன்னும் அதிகமாகிட்டு இருக்கும். அதனால இஸ்ரேலுக்கு எதிரான ஆயுதங்களுக்கு தடை போட்டிருந்தாங்க. சில ஆயுதங்களை வந்து நீங்கள் நேரடியாக வந்து பயன்படுத்தக்கூடாது, நாங்கள் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம். தேர்ட் பார்ட்டிஸ் மூலியமாக அதை ரீரூட் பண்ணி விட்டிருந்தாலும் நேரடியாக கொடுக்கறதுக்கு தடை போடப்பட்டிருந்துச்சு. ஏன் இந்த டூ தௌசண்ட் பவுண்ட் பாம்ஸ்ன்றதை நான் கொடுக்கவே மாட்டேன், இதனால பல கட்டிடங்களை நீ அழிச்சிட்டு இருக்கேன்னு நேரடியாக அந்த இடத்துல தடை போட்டிருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கப்புறமா ஒட்டுமொத்த பேனும் இஸ்ரேல் மேலே இருந்த ஆயுத தடைகளானது விலக்கப்பட்டுச்சு. இதை பற்றின செய்திகள் மோஸ்ட்டாக வெளியில் வரல. அது மட்டும் இல்லாமல் எல்லா நாடுகளுக்கு தேவையான அந்த உதவிகள் கட் பண்ணப்பட்டப்பவும் இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய உதவிகள் கட் பண்ணப்படலை. ஆயுத உற்பத்திக்கான உதவிகள்ன்றது அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க, இஸ்ரேலை சுற்றி பல பேட் பீப்புள்ஸ் இருக்காங்க, அதனால் இஸ்ரேல் அவங்கள டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணாலும் அதுக்கு நாங்கள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இருப்போம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு இவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னா இன்னமும் ஈரான் மேலே இவங்க ஒரு அட்டாக்கை பண்ண மாட்டாங்க, இல்லை ஈரானுக்கு எதிரான ரிட்டாலியேஷனை பண்ண மாட்டாங்கன்ற ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கீங்களா? கண்டிப்பாக கிடையாது. ஏதோ ஒரு சம்பவத்தை பெருசாக இந்த இடத்துல இஸ்ரேல் பண்ண போகுது. ஆனால் ஈரானுக்கு எதிராக அதை எப்படி பண்ண போகிறாங்கன்றது மட்டும்தான் இந்த இடத்துல ஒரே கேள்வி. நேரடியாக அவங்க இறங்கி அடிக்க போகிறாங்களா, இல்லை வேற ஏதாச்சும் ஈரானுக்குள்ளேயே இவங்களோட மொசாட் அமைப்பை பயன்படுத்தி ஏதாச்சும் பண்ண போகிறாங்களான்றது மட்டும்தான் இந்த இடத்துல ஒரே கேள்வி. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரையும் கொண்டு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.